என்னது, என் பொண்ணு சீரியஸா இருக்காளா? யார் அது கால் பண்றது? அட தங்கச்சி. ஹலோ, சொல்லுமா தங்கச்சி.
அக்கா, உங்க பொண்ணு ரொம்ப சீரியஸா இருக்கா.
என்னது, என் பொண்ணு சீரியஸா இருக்காளா?
ஆமா, டாக்டர் உங்க பொண்ணுக்கு எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் சொல்லிட்டாங்க. அதனால நீ சீக்கிரமா வா.
என் பொண்ணுக்கு வேற உடம்பு முடியல, அவ கூட வேற இந்த டைம்ல நான் இருக்கணும். நான் எப்படி போறது?
சரிக்கா, நீ சீக்கிரமா வர பாரு, நான் வைக்கிறேன் போன.
சரிம்மா தங்கச்சி.
ஏய் நித்ரா, உனக்கு ஒழுங்கா வேலை செய்ய தெரியாது, எதுக்கு இப்படி பாத்திரத்தை போட்டு உடைச்ச?
எஜமானி அம்மா, நான் உடனே எங்க ஊருக்கு போனோம். என் பொண்ணுக்கு வேற உடம்பு ரொம்ப முடியலையா. இப்பதான் என் தங்கச்சி போன் பண்ணா, அவளுக்கு எப்ப என்ன ஆகும்னே தெரியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
இங்க பார், நீ ஊருக்கெல்லாம் போக முடியாது. உன் பொண்ணை பத்தி எனக்கெல்லாம் கவலை கிடையாது. ஒழுங்கா பாத்திரத்தெல்லாம் சுத்தம் பண்ணு.
எஜமானி அம்மா, என் இடத்துல இருந்து கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதே உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க போக மாட்டீங்களா?
உனக்கு எவ்வளவு தைரியம், உன் பொண்ணு கூட என் பொண்ணை கம்பேர் பண்ணுவ? இந்த மாதிரி பேசுனதுக்கு நான் உன்னை என்ன பண்றேன் பாரு. வாயை திறந்தாலே போய் பேசுற.
இல்லம்மா, நான் உண்மையாதாம்மா சொல்றேன்.
ஒழுங்கா வாயை மூடிட்டு வேலையை பாரு.
சரிங்கம்மா. எஜமானி அம்மா ஏன் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்களோ? யார் அது போன் பண்றது? அட திரும்பியும் தங்கச்சி. ஹலோ, சொல்லுமா.
அக்கா, என்னக்கா உங்க முதலாளி அம்மா ஊருக்கு போக சொல்லிட்டாங்களா?
இல்லம்மா, அவங்க என்ன நீ எங்கேயும் ஊருக்கெல்லாம் போக வேணாம்னு சொல்லிட்டாங்கம்மா.
என்னக்கா பேசுற? உங்க பொண்ணு இங்க சாப்பிடாம குடிக்காம படுத்த படுக்கையா இருக்கறா. நீ ஒழுங்கா சீக்கிரம் வர பாரு.
இல்லம்மா, என்னால அவங்கள மீறி எங்கேயும் வர முடியாது.
அக்கா, நீ உன் பொண்ணுக்காக நீ வந்துதான் ஆகணும். சரிக்கா, நான் போனை வைக்கிறேன்.
கடவுளே, என் பொண்ணை நீதான் காப்பாத்தணும். என் பொண்ணை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா இந்த முதலாளி அம்மாவை மீறி என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் என்ன பண்றது?
வீடு எவ்வளவு குப்பையா இருக்கு. இந்த நித்ரா என்ன பண்றா? நித்ரா,
என்னாச்சுமா?
ஏ நித்ரா, என்ன நீ வேலை பாக்குற லட்சணம்? இங்க பாரு எவ்வளவு குப்பையா இருக்கு. உனக்கு ஒழுங்கா வேலை செய்ய தெரியாது.
அம்மா, சத்தியமா சொல்றேன், இப்பதாம்மா இந்த இடத்த நீட் பண்ண. உங்க பையன் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்த உடனே இந்த மாதிரி பண்ணி வச்சிடுறாமா.
தரையை யார் அழுக்கு பண்ணா என்ன, நீ சுத்தம் பண்ண வேண்டியதுதானே?
அம்மா, என்னால முடியலம்மா. நான் காலையில இருந்து ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டே தாம்மா இருக்கேன்.
இங்க பாரு, நீ ஒண்ணும் பெரிய மகாராணி கிடையாது. உன் வேலை சுத்தம் பண்றது. ஒழுங்கா சுத்தம் பண்ணிட்டு போ.
சரிம்மா சரிம்மா, நான் உடனே சுத்தம் பண்ணிடுறேம்மா.
இதுங்களா வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்.
ஏய் நித்ரா, இங்க வா.
ஆ சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம்?
நித்ரா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. என் ரூம் எல்லாம் நீட்டா க்ளீன் பண்ணு.
காலையில இருந்து எல்லாம் ரொம்ப சுத்தம் பண்ணி டயர்ட் ஆயிட்டேன். இப்ப நான் ரெஸ்ட் எடுக்கணும்.
இரு இரு, எங்க அம்மா கிட்ட ஒன்னு சொல்றேன்.
ஐயோ வேணாம் தம்பி, நான் போய் உடனே சுத்தம் பண்ணிடுறேன். தம்பி என்னது இது, ஏன் இப்படி போட்டு குதிச்சிட்டு இருக்கீங்க? இப்பதானே நான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணேன். அப்புறம் அம்மா வந்து பார்த்தாங்கன்னா என்னதான் திட்டுவாங்க.
ஆ, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணு.
ஏய், ஒரு மணி நேரமா கதவு தட்டிட்டு இருக்க, கதவு திறக்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா நான் வேகமா தாம்மா வந்தேன்.
தள்ளு.
அப்பா, வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள ராத்திரி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி முதல்ல தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ தங்கச்சி, என் பொண்ணுக்கு எப்படிமா இருக்கு?
அக்கா, உங்க பொண்ணு அப்படியேதான் இருக்கா. இன்னும் அவளுக்கு சரியாகல. டாக்டர் அவளுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாரு.
என்னது ஆபரேஷனா? சரிம்மா, நீங்க உடனே பண்ணிடுங்க.
அக்கா, அதுக்கு ஐம்பதாயிரம் ஆகும் சொல்றாங்க.
ஐம்பதாயிரமா? ஐயோ கடவுளே, நான் யார்கிட்டன்னு போய் ஐம்பதாயிரம் கேட்பா? எனக்கு யார் உதவி செய்வா?
அக்கா, நீ சீக்கிரம் வர பாருக்கா.
சரிம்மா. கடவுளே, எனக்கு யார் உதவி செய்வா?
ஏய் நித்ரா, ஏய் நித்ரா, சீக்கிரம் எழுந்துரு.
ஆ என்னங்கம்மா?
ஏய், என் பையனுக்கு ரொம்ப உடம்பு முடியல, சீக்கிரம் வா.
அப்படியா? இதோ உடனே வரேம்மா.
என் மகனே, என்னப்பா ஆச்சு? என்னப்பா பண்ணுது உனக்கு உடம்பு?
தம்பி, உன் உடம்புக்கு என்னப்பா ஆச்சு? என்னப்பா பண்ணுது?
அம்மா, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, வயிறு ரொம்ப வலிக்குதும்மா. ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் ஏன் தெரியுமா வருது? நீ மண்ணை விளையாடுனல, அதனாலதான் உனக்கு வயிறு வலிக்குது.
ஏய், என் பையனை இங்க உடம்பு முடியாம படுத்துட்டு இருக்கா. இந்த மாதிரி டைம்ல நீ சொல்லி காட்டுற, உன்ன மாதிரி பேசுறதுக்கு யாராலையும் முடியாது.
என்ன நான் சொல்லி காட்டுறேனா? அம்மா, உங்க மகன் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு தெரியுமா?
கூட கூட பேசிட்டு இருக்காத, முதல்ல போ, ஃப்ரிட்ஜ்ல மருந்து இருக்கு, எடுத்துட்டு வா.
சரிம்மா சரிம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இந்த நித்ரா கிட்ட எப்பவுமே டென்ஷன் தான். தம்பி, அப்பா என்னப்பா பண்ணுது உடம்பு? என்னப்பா பரவாயில்லையப்பா உனக்கு?
இந்தாங்கம்மா,
என்ன மூச்சு முன்னாடி நீட்டிட்டு இருக்கா? குழந்தை கூட.
இந்தப்பா இதை குடிப்பா. இங்க பாருப்பா தங்கம், நீ இதை குடிச்சாதான் உடம்பு சரியாகும், குடி.
குட் பாய், சீக்கிரம் சரியாயிடும், கவலைப்படாத. தம்பி, உன்னை பார்க்கும் பொழுது என் பொண்ணு மாதிரியே இருக்குப்பா. எனக்கு என் பொண்ணை பார்க்கணும் போலயே இருக்கு. ஆனா அவ ரொம்ப தூரத்துல இருக்கா, என்னால போய் பார்க்க முடியல. அவ ஆபரேஷன் செலவுக்கு வேற ஐம்பதாயிரம் தேவைப்படுது.
ச்சே, நித்ராவை நம்ம எவ்வளவு மோசமா நடத்தினோம். ஆனா அவ என் பையன் மேல எவ்வளவு பாசம் காட்டுறா. என்ன மாதிரி மோசமா யாருமே நடந்துக்க மாட்டாங்க. என்ன நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு. நித்ரா, உன் பொண்ணு கதைய சொல்லு.
அம்மா, என் பொண்ணுக்கு உடம்பு முடியல, அவளுக்கு வேற ஆபரேஷன் பண்ணணும்னு டாக்டர் ஐம்பதாயிரம் ரூபாய் கேக்குறாரு. எனக்கு காசுக்கு எங்க போறதுனே தெரியல. இந்த நேரத்துல நான் அவ கூட வேற இருக்கணும். அவ கூடயே என்னால இருக்க முடியலம்மா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
நீ ஒண்ணும் கவலைப்படாத நித்ரா, உன் பொண்ணுக்கு சரியாயிடும். நீ போய் உன் பொண்ணை பாரு. அவ- அவளுக்கு என்ன ஆபரேஷன் செலவாகுதோ அதை நான் தரேன்.
உண்மையாவாமா?
ஆமா நித்ரா, உண்மையாதான். நீ உடனே ஊருக்கு கிளம்பு.
சரிம்மா, இது உடனே கால் பண்ணி என் தங்கச்சிக்கு சொல்லிடுறேன்.
ம், சொல்லு சொல்லு.
ஹலோ தங்கச்சி, நான் ஊருக்கு வரேம்மா.
அக்கா, என்னக்கா உங்க ஓனர் அம்மா உன்னை போக சொல்லிட்டாங்களா?
ஆ சொல்லிட்டாங்கம்மா. கூடவே நம்ம பொண்ணு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க.
அக்கா, கடவுள் நம்ம ஜெபத்தை கேட்டுட்டா இருக்கா.
ஆமாமா, சரி நான் வச்சிடுறேன், நம்ம நேர்ல பாக்கலாம். மேடம், நான் ஊருக்கு போயிட்டு வரேன் மேடம். தம்பிய பத்திரமா பாத்துக்கோங்க.
நித்ரா, பத்திரமா ஊருக்கு போயிட்டு வா நித்ரா. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்.
நானுதான் மேடம்.
சரி, பத்திரமா போயிட்டு வாமா.
சரிங்க மேடம்.
கடவுளே, அவன் பொண்ணுக்கு சரியாயிடணும்.